இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அளவு ப்ளவுஸை வந்து அளவு எடுத்து நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ எத்தனை இன்ச்சு அப்படின்றத ப்ளவுஸோட இன்ச்சு எத்தனை இன்ச்சுன்னு அளவு மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து எப்பயும் போல் நம்ம அளவு ப்ளவுஸ் இல்லாமல் கட் பண்ணிக்கலாம். இப்போ இன்ச்சு கணக்கு மட்டும் நம்ம ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இன்ச்சு கணக்கு அப்படின்றத மட்டும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இதுலேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன்கள் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ஈஸியான முறையில் நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பக்கத்தில் வந்து ஒரு பாட்டு சவுண்டு கேட்குது, அப்பப்போ வந்து மியூட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வீடியோ மட்டும் தொடர்ந்து பாருங்கள். வணக்கம் என்வி, இனிய காலை வணக்கம். பக்கத்தில் வந்து சாங் வேறு ஓடுது, அதனால் மியூட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகிறது. இப்போ இன்ச்சு கணக்கு மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அடுத்தடுத்து அளவுகளை வந்து த கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, வீடியோ வந்து நீங்கள் அடுத்தவங்க வீடியோ போடுறீங்களே, உங்களுக்கு ப்ராப்ளம் வராதா என்வி? நான் நேற்று முந்தா நான் அன்னைக்கு பார்த்தேன் வீடியோவில், வேறவங்களோட வீடியோ கனெக்ட் பண்ணி அப்படியே உங்கள் வீடியோ ஜாயின் பண்ணி போடுறீங்களே, அப்போ க அப்படி போடலாமா? எனக்கு சரியாக தெரியல. நம்ம வந்து தைக்கிற வீடியோ தானே போடுறோம், அதனால் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் போடக்கூடாது இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, இதுவரை வரலை. ஆ நிறைய கண்டிஷன் இப்போலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, அடுத்தவங்க வீடியோ போடக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறையா ஏஐ வீடியோலாம் போடக்கூடாது, ஃபோட்டோ வீடியோவே போடக்கூடாது அப்படின்ற நிறைய கண்டிஷன் வருது. என்னான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு அதை பற்றி சரியாக எனக்கு தெரியாது. எனக்கு நாற்பத்தி ஒன்று கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று இருக்குது, நாற்பத்தி ரெண்டு. அதாவது நம்ம நாற்பத்தி ஒன்றுன்னு சொல்லிக்கலாம், நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிக்கலாம். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவு ப்ளவுஸுக்கு வந்து நம்ம, ஆனால் நாற்பத்தி ஒன்றுன்னு வந்து சொல்ல மாட்டேன். எப்பயுமே வந்து ரெட்டைப்படையில் தான் வந்து சைஸ் வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு வந்து எவ்வளோ வந்து உயரம் எவ்வளோ அகலம் எடுக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. நம்மளாம் வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு வந்து எவ்வளோ உயரம் அகலம் வைக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ இதில் கை நீளத்தை மட்டும் அவன் அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி நம்ம குறிச்சிக்கலாம்.
இப்போ இங்கே வந்து தையலுக்கு சேர்த்து தான் நான் விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே தான் நம்மளுக்கு அந்த தையலோட ஜாயிண்ட் கோடு இருக்குது. நம்ம தள்ளி தான் வச்சுருக்கேன். அதாவது ஜாயின் பண்ணுறதுக்கு தோதா தள்ளி தான் வச்சுருக்கேன். பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏழரை இன்ச்சு இருக்குது. கரெக்டாக வந்து ரெடி அளவு ஏழரை இன்ச்சு இருக்குது. நம்ம எட்டு இன்ச்சு வச்சுக்கிறோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு தச்சு திருப்புறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வெளிச்சம் கம்மியாக இருக்கா, பாட் சவுண்டு கேட்குது அப்படின்ட்டு கதவை வந்து பூட்டி விட்டேன். அவ்வளோதான் வெளிச்சம். இப்போ எட்டு இன்ச்சு வந்து உயரம் எடுத்துக்கலாம். ஐயோ, சாங் வேறு இடையில பாடுது. உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இன்ச்சு நம்மளுக்கு தேவை. அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு வேணும். ஆனால் இதில் வந்து ஒன்பது இன்ச்சு இருக்காது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு தான் இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜாயிண்ட்டு கொடுத்து தான் நம்ம தைக்கணும். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு இப்போ ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இதுலேருந்து நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் நம்மளுக்கு ஜாயிண்ட்டு தான் கொடுக்கணும். இப்போதைக்கு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது ஜாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். ஏன்னா இருக்க துணி இவ்வளோ தான் இருக்கும். நம்ம இந்த இடத்துல மட்டும் இந்த பக்கம் ஜாயிண்ட் வராது. இந்த இந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சைடே கொடுத்துருவோமா? அப்படி தான் எப்பயுமே போடுவேன். சரி, இப்போ அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாக வேணுமேன்னு பார்த்தேன். ஒரு சைடே கொடுத்துருவோமா? ஒன்பது இன்ச்சு.
உங்களுக்கு வந்து ஒரு சைடு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பாதியாக மடிச்சுக்கோங்க. இதுனா இந்த சைடு ஒரு சைடு மட்டும் ஒட்டு வர மாதிரி வரும். நீங்கள் நாலு சைடுமே ஒட்டு கொடுத்துக்கிறீங்க அப்படின்னா நான் மொதல் வரைஞ்ச மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ பின் பகுதிக்கு இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இதே கலரில் நம்மளுக்கு வந்து இன்னும் அஞ்சு சேலை இருக்குது. யூனிஃபார்ம் சேலை இது. ஸ்கூலுக்கு வந்து யூனிஃபார்ம் சேலை தான் தைச்சிட்ருக்கேன். இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே கலர் தான் வந்துகிட்டே இருக்கும். ஒன்றரை இன்ச்சு கீழே மடக்கி அடிக்கிறதுக்காக குறிச்சிக்கலாம். இப்போ உயரம் வந்து பதினாலு வச்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவுள்ள அளவு ப்ளவுஸுக்கு பதினாலரை வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து பதினாலரை வந்து போதுமான அளவு. கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு. உயரம் பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு வச்சுக்கிறேன். உங்களுக்கு உயரம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் உயரத்தை வந்து கூட்டிக்கோங்க. இந்த இடத்துல வளைவு போட்டுடலாம். பன்னெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறேன். அகலம் வந்து பன்னெண்டு இன்ச்சு. ஷோல்ட்ரு மூணு இன்ச்சு. ஆம்கோல் வளைவுக்கு வந்து ஆறு இன்ச்சு. ஒன்னேகால் இன்ச்சு வளைவுக்காக.
உயரம் வந்து பதினாலு, அகலம் பன்னிரெண்டு, கழுத்தோட அகலம் மூணு, கீழே அதே மாதிரி மூணு. இதோட ஹைட் வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற கூட குறைய இறக்கிக்கலாம். ஷோல்ட்ரு வந்து மூணு இன்ச்சு, ஆம்கோலோட அளவு பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு வளைவுக்காக போட்டுட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாட்டு சவுண்ட் வந்து அதிகமாக கேட்குது, அதனால் அப்பப்போ வந்து மியூட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுவும் அந்த காற்று அடிச்சிச்சு அப்படின்னா நல்ல ஒலி வந்து நம்மளுடைய மொபைலில் வந்து கேட்குது. ஒரு சில நேரம் வந்து கேட்க மாட்டுது, ஒரு சில நேரம் ரொம்ப கேட்குது. இப்போ முன்பகுதி இந்த மாதிரி வந்து பின் ப வெட்டி வச்சுருக்கோம்னா அந்த பகுதியில் நம்ம அப்படியே வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நார்மலாக வரைஞ்சிட்டு அடுத்து உயரம் அகலம் எவ்வளோ தேவை அப்படின்றத பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஆறு இன்ச்சு ஆறரை இன்ச்சு வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஆறு இன்ச்சு வச்சு பார்த்துட்டு இப்போ ப்ளவுஸோட அளவில் அவங்க கழுத்து பகுதியை செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா விட்டுடலாம், இல்லைன்னா அரை இன்ச்சு மட்டும் நம்ம இறக்கிக்கலாம்.
ஆறரை இன்ச்சு வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஆறு இன்ச்சு வந்து கம்மியாக இருக்குது, அப்போ ஆறரை இன்ச்சு வச்சுக்கலாம். Q forty. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நேரம் வந்து நம்ம நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்றரை இன்ச்சு இறக்கியிருக்கோம். கழுத்து பகுதியிலேருந்து ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி பதிமூன்றரை இன்ச்சு வந்து இறக்கியிருக்கோம். பதிமூன்றரை இன்ச்சுலேருந்து ரெண்டு இன்ச்சு ஹைட்டு இங்கிட்ட இந்த சைடு எடுத்திருக்கோம். அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு ஹைட்டு இதுக்கு நேரம் எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு இதை எப்பயும் போல் அந்த பாக்ஸு போட்டு அந்த உள்ளே வந்து லைட்டாக இப்போ முன்பகுதி பின்பக்கம் வந்து இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ முன்பக்கம் வந்து ஒரு குழிவாக வெட்டணும் அப்படின்றக்காக ஒரு அரை இன்ச்சு உள்ளே கூடி நம்ம வளைவாக கட் பண்ணுறோம். அவ்வளோதான் வந்து முன்பக்கத்தோட அளவு. இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம வெளி பீஸில் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்லீவ் வந்து நம்ம இதில் கட் பண்ணலை. இதில் வந்து மிச்ச பீஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜாயிண்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா துணி பத்துச்சு அப்படின்னா நம்ம ஜாயிண்ட் கொடுக்காம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து நம்ம வச்சு பார்த்துக்கலாம். எந்த சைடு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கை வந்து ஒட்டு வராமல் வரும் அப்படின்றத பார்த்துட்டு இப்போ நான் இந்த சைடு வந்து போட்டிருக்கேன். அதனால் லைனிங்கில் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்ம பண்ணிக்கலாம். பக்கத்தில் வந்து சினிமா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மியூட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்னடா சவுண்டு கேட்கல அப்படின்னு நினைக்காதீங்க. பாட்டு சவுண்டு கேட்டால் நம்மளுக்கு காப்பி ரைட்ஸ் வரும். இப்போ முன்பகுதி பின்பகுதி நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் வந்து இதில் நம்ம கட் பண்ணணும். ஜாயிண்ட் வருதா என்னன்னு தெரியல, நம்ம போட்டு பார்க்கலாம்.
கரெக்டாக இருக்குது. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து லைனிங் ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வெளி பீஸில் வந்து கட் பண்ணுறோம். இப்போ ஆறு இன்ச்சு அந்த மாதிரி கை அப்படின்னா நம்மளுக்கு தாராளமாக வந்து பத்தும். கொஞ்சம் நம்மளுக்கு எட்டு இன்ச்சு அப்படின்ற போது இப்போல்லாம் வர்ற ப்ளவுஸுக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பத்தாமல் தான் வரும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி முன்னாடி லைனிங் பீஸில் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது ரெண்டும் ஜாயின் பண்ணி ஒரு பட்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சின்ன துணியாக தான் இருக்குது. இதுக்கு மட்டும் நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன பிட்டு கொடுத்துக்கலாம்.
இது வந்து எது மாதிரி இருக்குது அப்படின்றத யாராவது கெஸ் பண்ணி வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருக்காதும் இந்த பீஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஜிஜி டெய்லர் கமெண்ட் பண்ணி அவங்க லைவுக்கு வர சொல்லுறாங்களா? அவங்க லைவ் போட்டுட்டு இருக்காங்களா இப்போ? ஹாய் வாங்க ராஜி. இன்னைக்கு லேட்டாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நம்ம வந்து ஒரு ப்ளவுஸு கட் பண்ணி முடிச்சிட்டோம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? போய் பாட்டு வாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு விசிட்டை போட்டு வாங்க. என்வி லைவ் போட்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு கமெண்ட் பண்ணலாமா அவங்க? ஆமாம் சிஸ்டர், இது பட்டிக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஒரு சைடு வந்து ஒட்டு கொடுக்கணும்னோம்னா அதுக்கு வந்து இந்த பகுதி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கமாண்ட் போட்டுட்டு லைவ் வந்தாங்களா? சரி சரி சரி. ஒட்டு போடுற வேலை வந்தாலே நம்மளுக்கு கடுப்பாக வரும். எத்தனை ஒட்டு போடுறதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து ஸ்டிச்சிங் வேலை தான். இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். பாட்டு வேறு கேட்டுகிட்டே இருக்குது. நம்ம மியூட் பண்ணிடலாம், ஏன்னா வந்து காப்பி ரைட்ஸ் வந்துடும். கொஞ்ச நேரம் மியூட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஏன்னா தைக்கிறதுனா நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நம்ம மைக்கை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பாட்டு போடலைங்க, பக்கத்தில் வந்து பாட்டு போடுறாங்க. ஒரு விசேஷம் நடக்குது, அதனால் அந்த சவுண்டு இங்கே வருது. நான் பாட்டு போடல. பாட்டு ரொம்ப கேட்குதா வீடியோவில்? ஐயோ, கட் பண்ணிடுவோம். இதை வந்து நான் லைவை கட் பண்ணிவிட்டு அடுத்த லைவில் வரேன். ஏன்னா வந்து பாட்டு கேட்டுகிட்டே இருக்குது, வீடியோ என்னாச்சுன்னு தெரியல. கட் பண்ணிவிட்டு நான் வீடியோ கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த லைவில் அப்படியே வந்து ஜாயின் பண்ணுறேன். பாய். ஏன்னா பாட்டு வந்து கேட்டுகிட்டே இருக்குது, நம்ம ரொம்ப நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு லைவ் போட முடியாது.